வாட்ச் கடையில கொடுத்து என்ன அந்த வாட்ச்சுக்கு எவ்வளவு தருவீங்க ரொம்ப பழசா இருக்கேன் ஸ்க்ராட்ச் எல்லாம் இருக்கே ஒரு அஞ்சு ரூபாய் தரலாம் அப்படின்னு சொன்னோன்னே எடுத்துட்டு திருப்பி வந்திருக்கான் அப்பா அஞ்சு ரூபான்றாங்கப்பா என்றாங்கப்பா அஞ்சு ரூபாய் வச்சு உன்னாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா நீ என்ன பண்ண ஒரு அடமான கடையில போய் இத கொடுத்து கேட்டு பாரு அவன் என்ன சொல்றான்னு கேளு திருப்பி திருப்பி திப்புன்னு ஓடி போய் ஒரு அடமான கடையில கேட்டு பதினஞ்சு ரூபாய் தரலாம்னு தம்பி திருப்பி அப்பா பதினஞ்சு ரூபா சொல்றான் பதினஞ்சு ரூபாச்சும் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன பண்ண பக்கத்துல ஏதாச்சும் ஒரு மியூசியம்க்கு போய் அந்த வாட்சை காமி அப்படின்னு சொன்னான் அவன் ஓடி போய் ஒரு மியூசியம்க்கு போய் காமிச்சு கேட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு வாட்ச் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தரலாம் திரு திக்குன்னு எடுத்து ஓடும் ரொம்ப பெஸ்ட்டாக தானே டேய் நான் கிட்டே எனக்கு நீ செலக்ட் பண்ணுற இடம் எங்கே போய் இருந்தால் அவன் வேலையை தெரியலன்னு இருக்காது அந்த பண்ணாலே போதும்